ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நம்ம பதிவுல தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான பலன்கள் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளை ஜூன் எட்டு ஜூன் எட்டாம் தேதி அன்னைக்கு அற்புதமான கிரகத்தினுடைய பயிற்சி இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சி அன்றைய தினத்தில் இருக்குது. ஸோ செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் வந்து பயிற்சியாகி இருக்காங்க. ஸோ சனியாகட்டும், ராகு கேதுவாகட்டும், குருவாகட்டும் எல்லாமே உங்களுக்கு ஒரு சில ஆண்டுகளாகப்பட்ட கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வகையில் தான் இப்போ வந்து பயிற்சியாகி இருக்காங்க. ஸோ பெருசாக பாதிப்புகள் துலாம் ராசி நேயர்களுக்கு எதுவும் கிடையாது. இருந்தாலும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்ன விஷயங்கள்லாம் இனி வந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது அவசியமானது. அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு நல்ல மனிதர்கள் அப்படின்ற ஒரு பெயர் எடுத்தவர்களாக தான் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. நல்ல மனுஷனாக இருந்து என்னங்க பிரயோஜனம்? கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பலவிதமான பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து நிச்சயமாக வந்திருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியம் அப்படின்னு பல விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் தாங்க நிம்மதியானது பிறக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. ஸோ அதனால் தைரியமாக வந்து இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக வந்து நடக்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடுகள் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு பதிவுலையுமே ஏன் சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் இவ்வளோ காலமாக உங்களை தாங்கி பிடித்ததே கூட உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாங்க. ஏன்னா பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஸோ வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு போராட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய மனநிலைகளை மாற்றி வாழ்க்கைக்கான அர்த்தத்தை வந்து கொடுத்ததே கூட உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம். எப்போதுமே வழிபாடு செய்ய மறக்கவே மறக்காதீங்க. ஸோ உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தருக்காவது துலாம் ராசி நேயர் இருக்காங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மனசார அந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் இனி நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்கலாம். ஸோ ஆன்மீக ரீதியாக நம்ம என்ன ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக அதை நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையாக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக தாங்க இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா பத்து வருட காலங்களாக நீங்கள் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது இந்த பணத்துக்காகவாக தான் இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து யோசிக்கலாம், என்னங்க பத்து வருஷம் கிடைக்காத பணமாக எனக்கு இனி வந்து கிடைக்க போகுது அப்படின்னு. கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு கிரகங்கள் வந்து சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. குரு வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வந்து வந்துட்டார். ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் இனி படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டத்தை நிச்சயமாக வந்து கொடுப்பாருங்க. ஸோ துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிரனும் இப்போ உங்களுக்கு ஏழாவது இடத்துல வந்து பார்க்குறாரு. ஸோ ஏழாம் இடத்துல பார்க்கறதுனால பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்க செய்வார், வருமானத்தை உயர்த்தி கொடுப்பாரு. சுக்கிரனும் உங்களுக்கு குருவும் சேர்ந்து பார்க்கறதுனால பணத்துக்கு நிச்சயமாக பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்னா சுப கிரகங்கள் பணத்துக்கு ரொம்பவே பேர் பெற்ற கிரகங்கள் அப்படின்னா அது குருவும் சுக்கிரனும் தான். ஸோ அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து பார்க்கறதுனால பண வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை சேர்ந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் மிகுந்த சிரமத்தை வந்து சந்தித்திருப்பீங்க. புதனான எட்டில் இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துக்கு வந்து போக போகிறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய படிப்பில் முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கான நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. நல்ல உயர்கல்வி அமைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் ஒரு விஷயம் படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு சீட்டு கிடைக்காம போயிருக்கும். நிறைய என்ட்ரன்ஸ் எழுதி கூட அதில் வந்து அவங்க ஃபெயிலியர் ஆகிருப்பாங்க. ஸோ இனி அப்படிலாம் எந்த இதுவுமே ஆகாது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து எழுதுங்க. ஒரே அட்டம்ப்டில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணுவீங்க எல்லாத்தையுமே. ஸோ நல்ல ஒரு அமைப்புகள் தான் இருக்குது. ஏன்னா நாலாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ ஆறில் வந்து இருக்கிறாரு. அதனால் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் மாணவர்கள் ஏதாவது எ தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான கோர்ஸ் ஏதாவது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்பதில் குரு இருக்கிறாரு, புதனும் வந்து இருக்கிறாங்க. ஸோ கணினி, அட்மினிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான துறைகள்லாம் நீங்கள் எடுத்து படிங்க, அருமையான முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் யோசிக்கலாம், இதெல்லாம் கூட எங்கள் ஜாதகத்தில் தெரியுது அப்படின்னு. கண்டிப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத கிரகத்தை வச்சு தான் நம்ம வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுக்க படிக்கக்கூடியவங்க இனி வரக்கூடிய ஆண்டுகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது வந்து இந்த மாதிரி படிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள இந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுத்து வந்து படிக்க வைங்க, நல்லபடியாகவே வந்து வந்துடுவாங்க. இப்போ வாங்க மெயினான ஒரு பாயிண்ட்டுக்கு வரலாம். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம பல தொழில்களை வந்து செஞ்சுருப்போம், எதுலேயுமே நமக்கு சக்ஸஸ் ஆனது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அதுவும் துளாராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலுமே அது வந்து அவங்களுக்கு முன்னேற்றத்தை வந்து கொடுக்காமே இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்க. என்ன செஞ்சாலும் அதில் லாஸு, வருமானம் கம்மியாக இருக்கிறது, இப்படியே தான் போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களுக்கு அப்படிலாம் இருக்காதுங்க. ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஸோ தொழில் வியாபாரம் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அதனால் எந்த ஒரு தொழிலையுமே நீங்கள் கைவிட்டுறாதீங்க. இந்த நைட் டைமில் பணம் கொடுக்கல் வாங்கலும் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வேணும் அப்படின்ற நேரத்தில் கரெக்டாக உங்களால் பணத்தை பெரட்ட முடியும். இதனால் வரைக்கும் கூட உங்களால் அதெல்லாம் செஞ்சுருக்க முடியாது, கேட்ட இடத்துல கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்க தயாராகவே இருப்பாங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்துக்கு வேறு வந்திருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வாடிக்கையாளர்களோட நீங்கள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வந்து வச்சுக்கோங்க. அதிக அளவில் வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு வருவாங்க. வியாபாரம் சிறப்பாகவே நடக்கும், கவலையப்பட தேவையில்லை. திருமணம், குடும்பம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு வரன் கிடைக்குங்க. இது வரைக்கும் திருமணமாகாமல் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான ஒரு காலகட்டம். இனி உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கானதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நிறைய வரன் வந்து கிடைக்கும். உங்களுக்கானவங்களை நீங்கள் வந்து இப்போ சூஸ் பண்ணுவீங்க. முன்னே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அலைஞ்சு திரிஞ்சிருப்பீங்க, யாராவது ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்களா, நமக்கு திருமணம் ஆகாதா அப்படின்னு ஏங்கியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரன் மேலே வரன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. ஸோ உங்களுக்கான துணையை சரியானவங்களாக நீங்களே வந்து தேர்ந்தெடுங்க. இந்த டைமில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துக்கு வந்து வந்திருக்கிறதுனால திருமண விஷயங்கள் எல்லாமே வந்து நிச்சயமாக வந்து நடக்கும். மனதுக்கு பிடித்தவங்களே உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ஸோ வாழ்க்கையில் அது மாதிரியான பாக்கியம் கிடைச்சா வேற என்ன வேணும்? சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலை வந்து சொல்லாமலே வந்து மறைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் திருமணமும் கைகூடி வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பெற்றவங்களுடைய சம்மதத்தோடையே இது இதெல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் அப்படி தான். கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா கூட இனி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. என்ன நடக்க போகுது அடுத்து அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை, அதாவது எதிர்காலத்துக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் இந்த டைமில் நிச்சயமாக வந்து சேர்ப்பீங்க. புதுசாக ஏதாவது நீங்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கு யோகங்கள் இருக்குது. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் நிச்சயமாக வந்து வாங்குவீங்க. கவலையப்படாதீங்க. வீடாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு அமைப்பு இருக்குது. சொல்லப்போனால் வாகனங்களாக கூட இருக்கலாம். பழைய சொத்துக்களை வந்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்று கூட மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் வந்து இப்போ செய்ய முடியும். வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. மேலும் துலாம் ராசியுடைய பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. துலாம் ராசியுடைய பெண்கள்லாம் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை.
ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ கட்டாயமாக ஒவ்வொரு மனிதர்களுமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அது இதுதாங்க. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களுமே ஒரு ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது அப்படின்னா அது துலாம் ராசி நேயர்களுக்கு தான். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துளசி மாலை உங்களுக்கு வாங்கி போட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வர்றது ரொம்பவே நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.